போடா கிட்ட கழுவுடா.
இல்ல இல்ல இல்ல.
சூப்பராக வந்து. துவரம் பருப்பு போட்டிருக்கேம்மா சாம்பார், இட்லி சாம்பாருக்கு. வெங்காயம் வெங்காயம் 2 வெங்காயம், தக்காளி போட்டிருக்கேன்.
கொஞ்சம் சத்தமாக
மஞ்சப்பொடி, பெருங்காயம்,
என்னம்மா உனக்கே போதும்.
பெருங்காயம் வரேன். வேறு என்னம்மா ஒன்று அவ்வளோதான். பெருங்காயம் போட்டு ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ப்ரெஷர் போட்டுட்டு மூடி எங்கள் குக்கர் மூடி போட்டிருக்கோம். துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கேன் இட்லி சாம்பாருக்கு. ப்ரெஷர் வரட்டும், மேலே வெயிட் போடலாம். நான் பொங்கலுக்கு நான் பாத்திரத்தை தான் பண்ண போகிறேன். குக்கர் வெயிட் போடாமல் தான் நான் பண்ண போகிறேன். வெயிட் போட்டால் கெட்டியாகிடும், அதனால் வெயிட் போடாமல் தான் பண்ண போகிறேன். 2 அழகு தான் போட்டிருக்கேன். நல்லா இதில் 2 தண்ணி வச்சுருக்கேன். வெயிட் போடாமல் தான் போட போகிறேன். கொதிக்கிட்டோம், தண்ணி கொதிக்கிட்டோம், அரிசி போடலாம். பாருங்க, பொங்கலுக்கு வந்து தண்ணி கொதிக்குதுமா. பொங்கலுக்கு தண்ணி கொதிக்குது. அரிசியும் பருப்பும் ஊற வச்சுட்டேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். நான் வெயிட்டு போடாமல் தான் நான் செய்ய போகிறேன். வெயிட்டு போட்டால் களி மாதிரி ஆகிடும். அதனால் நான் வெயிட் போடாமல் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் கொதி வரட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, சீரகம் அரை ஸ்பூன் சீரகம் போட்டு கொஞ்சம் கொதி ரெண்டு உப்பு போடலாமா? இப்போ வேண்டாம் உப்பு, கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நான் வெயிட் போடல, நான் அப்படியே தான் வேக வைக்கிறேன். இந்த பாருங்க, கடலைப்பருப்பு சுண்டலுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கோமா, அதை போட்டுட்டு குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப நத்த நத்தையாக இருக்கும். அதான் அது கொஞ்சம் சுண்டல் கொஞ்சம் நத்த நத்தையாக தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் பாத்திரத்தில் போட்டிருக்கேன். போட்டு பாருங்க, அதிலே ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன். கலரிட்டு வேகட்டும், அப்புறம் தாளிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு போடுங்கம்மா, தெளிச்சு தெளிச்சு அரைச்சிக்கலாம். நான் எடுக்க சொல்ல காட்டுறேன்.
சொல்லிடுங்க.
பாருமா, இதை உப்பு இப்போ தான் உப்பு போடுறேன். பாருங்க, உப்பு போட்டுட்டேன். போடுங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும், கொஞ்சம் கும்முங்கட்டும். கொஞ்சம் கும்முங்கினோன்னா தாளித்து போட்டுடலாம். கடலைப்பருப்பு வெந்து போச்சுமா, போட்டுக்கலாம். பொங்கல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாமா? ரொம்ப நெய் ஊற்றிட்டாங்களாலும் நைட் சாப்பிட்றது நல்லா இருக்காது. பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டிருக்கேன். காய் அப்புறமா மிளகு சீரகம் போட்டிருக்கேன். ரொம்ப பொரிய விடாதீங்கம்மா, ரொம்ப பொரிஞ்சால் நல்லா இருக்காது பொங்கலுக்கு. இதை பாருங்கள், இஞ்சி 2 பச்சை மிளகாய் நறுக்கி போட்டிருக்கேன். இஞ்சி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை, முந்திரி. முந்திரி முதல்ல போட்டிங்கன்னா ரொம்ப செவுந்துரம்மா, ரொம்ப செவுந்துரம் நல்லா இருக்காது முந்திரி. பாருங்கள், இளம் வறுப்பாக வறுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு. பார்த்தீங்களா, சிவந்து வச்சு பார்த்தீங்களா? பெருங்காயம் முதலே போட்டிருக்கேன் நான், இன்னும் கொஞ்சம் போடுறேன். இப்போ முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன். இது குக்கரில் வச்சிங்கன்னாம்மா களி மாதிரி ஆகிடும். லேட்டாக சாப்பிட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிடுறதால தலை தலைன்னு அப்படியே இருக்கும் பொங்கல். குக்கரில் தான் நான் குக்கரில் போட மாட்டேன், வெறும் பாத்திரத்தில் தான் அந்த மாதிரி தான் வேக வைப்பேன் நான். தண்ணி மட்டும் ஒரு டம்ளருக்கு பருப்பும் அரிசியும் சேர்த்து 2 டம்ளர் போட்டிங்கன்னா 8 டம்ளர் தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். எந்த அளவு போட்டிங்கன்னா 4 மடங்கு தண்ணி வச்சிங்கன்னா பொங்கலுக்கு சரியாக இருக்கும். 4 இல்லை 3.5, கொஞ்சம் தலை தலைன்னு வேணால் 4, கொஞ்சம் கெட்டியாக உங்களுக்கு அள்ளி வைக்கிற மாதிரி இருந்ததுங்கன்னா ஒரு 3.5 டம்ளர் ஊற்றுங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், இது சாப்பிட்றதுக்குள்ளே கரெக்டாக ஆகிடும் பொங்கல். மேலே வேணும்னா கொஞ்சம் நெய் அப்புறம் ஊற்றிக்கலாம். ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும். நான் போட்ட அளவு கரெக்டாக இருக்கும் அதுக்கு. பாருங்கள், பொங்கல் ஆயிடுச்சு. சுண்டலுக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லம்மா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். பாருங்க, 2 கடுகு, 2 உளுந்து, 2 சீரகம். நான் பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. அதனால் ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போடுறேன். நான் பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. 2 கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம். தேங்காய் வேணும்னா போட்டுக்கமா, நைட்டில் வேண்டான்னு போடல. தேங்காய் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். வேக வைக்க சொல்ல உப்பு போட்டுட்டோமா, அதனால் நான் உப்பு போடல. இந்த பாருங்கள், இது அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. கடலப்பருப்பு சுண்டல் கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டு இறக்கலாம். இந்த டைமில் தேங்காய் வேணும்னா திருவி போட்டுக்கலாம். நான் போடலை, நைட்டில் வேண்டாமேன்னு போடலை. சாம்பார் தாளிக்கிறேம்மா. சாம்பார் தாளிச்சிட்டு கடுகு போடுறேன்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுமா.
கடுகு போட்டிருக்கேம்மா. கடுகு பொரியட்டும், அந்த வெந்தயம் போடலாம். வெந்தயம் 2, காஞ்ச மிளகாய், பூண்டு. காய் எதனா போடுறது இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்கம்மா. கேரட் போடலாம் சாம்பாருக்கு, இட்லி சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்காலாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இட்லி சாம்பார் கேரட் போடலாம். நான் எந்த காயும் போடலை. நான் இதிலே காரம் போட்டு வேக வச்சு பொடி போட போகிறேன். இது சாம்பார் பொடி போட்டு தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். ஏன்னா பருப்பில் போட்டிங்கன்னா சாம்பார் மிளகாத்தூள் வாசனை வந்துடும். இது கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்ச உடனே புளி ஊற்றிட்டு பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுறேம்மா.
கொஞ்சம் கொதிக்கிட்டு மிளகாத்தூள் வாசனை போச்சுன்னா அதுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். அப்புறமா வடை மாவுக்கு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சீரகம் மட்டும் போடுறோமா. குழந்தைங்க மிளகு இருந்தால் எடுத்து எடுத்து போட்டு விடுதுங்க. பாருங்கள், பொங்கல்லேயும் மிளகு. அதான் இதில் நான் மிளகு போடலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுங்க. எல்லாம் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவு. எல்லாம் போட்டு நல்லா அடிச்சிட்டிங்கன்னா நல்லா பொசு பொசுன்னு வருமா. இப்படி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் சுட சுட எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சூடாக வேணும்னா நம்ம அப்புறம் சுட்டுக்கலாம். ஊற்றுறேன். டிஃபன் சாம்பாருக்கு ரொம்ப புளி தேவைப்படாதுமா, கொஞ்சம் ஊற்றுனீங்கனாலே போதும். நான் கரைச்சிட்டு அதில் நிறுத்திட்டேன். கொஞ்சோண்டு நெல்லிக்காய் சைஸ் தான் ஊற வச்சேன். இது ஒரு கொதி கொதிச்சோன்னா நம்ம பருப்பு ஊற்றிடுவோம். கொதிக்கிட்ட கொதிச்சோன்னா சாம்பார் போய் எடுத்து ஊற்றிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடுவோம். கொதிக்கிட்டு அது சாம்பார் பொடிமா. இது இட்லி சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி நான் தண்ணியில் கரைச்சி அப்படியே விட்டிங்கன்னா குழப்பு கட்டி கட்டி ஆயிரும். அதனால் நான் தண்ணி ஊற்றி நான் கரைச்சி வச்சுருக்கேன். சேனலில் போட்டிருக்கோமா ஏற்கனவே, பார்த்துக்கோங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு இன்னொரு வாட்டி வேணும்னா சொல்லுங்கள், நான் வேணால் பண்ணி காட்டுறேன். இதையும் ஊற்றிட்டு தேவையான அளவு எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். உப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான் சாம்பார். கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்கம்மா, அப்புறம் கெட்டியாயிடும் சாம்பார். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. டிஃபன் சாம்பாருக்கு வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு வெல்லம், ரொம்ப போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. கொதிச்சோன்னா மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியது தான். டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு.
ஆ வா.
நீ வா, நீ போ.
துணி பத்திரம்டாம்மா.
ராதே வெயிட் பண்ணு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
நெருப்பு ரொம்ப.
பூஜை ஆயிடுச்சு உங்கள் வீட்டில்?
ஆ வா.
ஆ சரி.
இனி என்ன மறைக்கிறீங்க?
நீ போடா.
இந்த அழகாக நான் அபிநயா சுந்தரி இது.
அப்படின்னு அதான் அனுப்புகிறேன் நாங்கள் அவங்க அம்மா.
அவனுங்களா அவனுங்க? ஆ சரி, வெளியே உட்காருங்க, எல்லாம் வெயிட் பண்ணுங்க.